அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த கர்ப்பப்பை இறக்கம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஏன்னா தலைவலி கூட ஒரு மாத்திரை போட்டு எப்படியாவது ஸ்டாப் பண்ணிட முடியும். இது யூரின் போற இடத்துலயும் மோஷன் போற இடத்துலயும் இறங்கி கொண்டு எப்பொழுதுமே ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு மாறிடுது. சர்ஜரி பண்ணவும் நமக்கு பயமா இருக்கு. அப்ப இயற்கையான வழிமுறைகள்ல இத போய் மறுபடியும் அந்த இடத்தில் பொருத்த முடியுமா, அதற்கு என்ன ஒரு சாத்தியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். சரி, உங்களுடைய பொறுமைக்கு ஒரு பதில். இப்ப நான் வந்து எத்தனை நாள் எவ்வளவு நாள் நான் இதற்காக காத்து கொண்டிருக்கணும், இல்ல எவ்வளவு நாள் எஃபோர்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம சொன்ன எஃபோர்ட்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அது தன்னுடைய இயல்பு நிலைக்கு ஒரு ஐம்பது